ஆனால் இந்த 2 வருஷம் 4 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பழமொழி சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. அதனால் மண்ணை தொட்டாலும் மனையை தொட்டாலும் பொண்ணை தொட்டாலும் பொருளை தொட்டாலும் கண்டிப்பாக நஷ்டமாகிற நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எத்தனை மாதத்துக்கு இருக்கணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ கும்பராசியில் இருக்கிற ஜென்மச்சனியை தன் சொந்த வீட்டில் இருக்கிற சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீன ராசிக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி சுத்தமாயிடும், நல்லா இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா, ஒன்று நல்லதோ கெட்டதோ அதை செயல்படுத்திடுவீங்க, உடனே மனசில் வச்சுக்க மாட்டீங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு எதிரியாக நிற்குது. பேசிடுறோம், சொல்லிடுறோம், மனசில் கவுடு சூது இல்லை, சொல்லிடுறீங்க. ஆனால் பின்னாடி என்ன பண்ணுறீங்க, இன்னார் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்ன வாட்டி அப்புறம் யோசிக்கிறீங்க, நம்ம தேவையில்லாத ஏன் போய் தலையிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன்னா இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இன்றைக்கி இந்த அஷ்டமத்து சனி ஒன்று தான், அதாவது ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கிறது தான் இந்த அஷ்டமத்து சனி. இது நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம். அதாவது உப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கரைஞ்சி போகும். அதுபோல் இந்த 2 மாதம் கரைஞ்சி போகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதை விட்டுட்டு மற்ற வேலையை நீங்கள் வந்து என்ன பண்ணுறேன்னா முடியும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புங்க, சரிங்களா? இப்போ ஒரு 10 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த 10 பிள்ளைங்களும் நம்ம ஜெயிக்க போகிறதில்ல. அதில் ஜெயிக்கிறது என்னமோ ஒரு குழந்தை தான் இல்லைங்களா? அதுக்காக ஜெயிக்கிறது ஒரு குழந்தை தான் சொல்லிட்டு அந்த 9 பேரும் நம்ம போட்டியில் கலந்துக்காக நின்றுக்க போகிறதில்ல, முயற்சி பண்ணுறோம் இல்லைங்களா? அதுபோல் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும். வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது 13ஆம் தேதி பிப்ரவரி மாதம் இந்த 2025 தாங்க இந்த மாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் 126 டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 4வது ராசின்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த உடைய மாசி மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகத்திலேயே அதாவது ஒரு வீடு உள்ள ராசி ஒன்று கடகராசி, ரெண்டாவது சிம்ம ராசி. ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு வீடு உண்டு. ஆனால் சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீடு மட்டும்தான். இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன் மட்டும்தான். சந்திரன் முதல்ல யார்? நவகிரகத்திலேயே அதி தேவதை யாருன்னா சந்திரன் தான். நவகிரகம்னா 9 கிரகங்கள் இருக்கு இல்லையா? அந்த 9 கிரகத்திலையும் ஒரு அழகான கிரகம், ஒரு அதி தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். இந்த கடகராசியில் பிறந்தவங்க மட்டும் பாருங்க, எப்பயுமே கலகலகலன்னு இருப்பாங்க. மேக்கப்பும் சரி, அவங்களுடைய ஆடை அலங்காரமும் சரி, அவங்க இருக்கக்கூடிய அதாவது விதம் பார்த்தீங்கன்னா, அதாவது 1000 சோகங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் பார்த்தா காட்டிக்க மாட்டாங்க. அதாவதுன்றது நல்ல ஒரு அளவுக்கு ஒரு கலைநயத்தோடு இருப்பாங்க. ஏன்னா காரணம் உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன், தேவதை, அழகு. நிறைய பேர் சொல்லுவாங்க இவங்க அழகாக இருக்காங்க, ஆம்பளையாக இருந்தாலும் அழகாக இருக்கான்னு சொல்லுவாங்க, அதே கருப்பாக இருந்தாலும் கலைமுகம் இருக்கான்னு சொல்லுவாங்க. அந்த ராசி தான் இந்த கடகராசி. இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திரன் மேக்சிமம் திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு ஏன் இப்போ நான் திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட 2 வருஷம் 4 மாத காலமாக அஷ்டமத்து சனியில் சிக்கிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு, துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. வெளியில் சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. வீரியத்துக்கு வேஷம் கட்டி ஆடிட்டு இருக்கிறீங்க. கடகராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் ரொம்ப சூப்பராக இருந்தீங்க. ஆனால் அப்போ இருந்த அறிவு யோசனை திறமையில இன்றைக்கி வந்து இப்போ இருக்கிற அறிவு யோசனைலாம் அப்போ இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம். ஆனால் இந்த 2 வருஷம் 4 மாத காலமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால பழமொழி சொல்லுவாங்க, அஷ்டமத்து சனியில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்னு சொல்லுவாங்க. அதனால் மண்ணை தொட்டாலும் மனையை தொட்டாலும் பொண்ணை தொட்டாலும் பொருளை தொட்டாலும் கண்டிப்பாக நஷ்டமாகிற நேரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது எத்தனை மாதத்துக்கு இருக்கணுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வர மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ கும்பராசியில் இருக்கிற ஜென்மச்சனியை தன் சொந்த வீட்டில் இருக்கிற சனி பகவான் குரு பகவானுடைய வீடான மீன ராசிக்கு போயிட்டாருன்னா உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி சுத்தமாயிடும், நல்லா இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் கடலையே தாண்டிட்டீங்க, ஒன்று கரையை கடக்கிறது ஒரு 2 மாதம்தான். கொஞ்சம் 2 மாதம் சோதானமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஏன்னா நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம். இது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக சனி பகவான் நம்மளை விட்டுட்டு போகும்போது நமக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம் குழப்பங்கள் கொடுத்துட்டு போவார். ஏன்னா நல்லா இருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன்னா நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சுன்றது என் மேலே வருத்தப்படுவீங்கன்றதுனால சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு போதுமானது ஒன்று. அதே சமயத்தில் இந்த கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் நீர் ராசி. அதாவது 12 கட்டத்தில் 9 கிரகங்கள்லேயே அதிவேகமாக போகக்கூடிய ராசி யாருதுன்னா இந்த சந்திரன் தான். ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு அதாவது 2.25 நாள் மட்டும்தான் டைம் எடுத்துக்குவார். அதனால தான் அவர் நீர் ராசி. சரிங்களா? அந்த நீர் ராசி அப்படின்னு சொல்லவங்களுக்கு பொறுமை கண்டிப்பாக வேணும். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா, ஒன்று நல்லதோ கெட்டதோ அதை செயல்படுத்திடுவீங்க, உடனே மனசில் வச்சுக்க மாட்டீங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய வாய் தான் உங்களுக்கு எதிரியாக நிற்குது. பேசிடுறோம், சொல்லிடுறோம், மனசில் கவுடு சூது இல்லை, சொல்லிடுறீங்க. ஆனால் பின்னாடி என்ன பண்ணுறீங்க, இன்னார் இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொன்ன வாட்டி அப்புறம் யோசிக்கிறீங்க, நம்ம தேவையில்லாத ஏன் போய் தலையிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஏன்னா இந்த கடகராசி பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். ரெண்டாவது, இந்த மாசி மாதம் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம் உங்கள் ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம்னு சொல்லக்கூடிய அதாவது சூரியன் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக ஒரு மனிதர்கள் வந்து இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்கணும், அந்த வீடு வந்து அழகுபடுத்தணும் அப்படின்னா அந்த வீட்டில் மேலும் மேலும் ஒரு பொருள் சேர்க்கணும் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருக்கணும். 8ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வீடுன்றது நம்மளால் அமைக்க முடியும். ரெண்டாவது ஹெல்த்து நல்லா வச்சுக்க முடியும். ஒரு மாத பிறப்பு அப்படின்றது அது ஆங்கிலமாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனுடைய அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரிய பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 8வது வீட்டில் இருக்கிறது உங்கள் வீட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ நிறைய பேர்லாம் வீடு கட்டி கட்டடம் கட்டி பாதியில் போட்டு பண்ண முடியாமல் கூட சிலருக்கெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருப்பீங்க. அவங்களாம் இப்போ கண்டிப்பாக பண்ணலாம், அது நல்ல வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் இது நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக முடியும். சரிங்களா? அப்போ 100% இன்றைக்கி இந்த அஷ்டமத்து சனி ஒன்று தான். அதாவது ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட ஒரு கரும் புள்ளி மாதிரி இருக்கிறது தான் இந்த அஷ்டமத்து சனி. இது நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம். அதாவது உப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கரைஞ்சி போகும். அதுபோல் இந்த 2 மாதம் கரைஞ்சி போகும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அதை விட்டுட்டு மற்ற வேலையை நீங்கள் வந்து என்ன பண்ணுறேன்னா முடியும் அப்படின்னு கண்டிப்பாக நம்புங்க. சரிங்களா? இப்போ ஒரு 10 பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஓட்டப்பந்தயத்தில் போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த 10 பிள்ளைங்களும் நம்ம ஜெயிக்க போகிறதில்ல. அதில் ஜெயிக்கிறது என்னமோ ஒரு குழந்தை தான் இல்லைங்களா? அதுக்காக ஜெயிக்கிறது ஒரு குழந்தை தான் சொல்லிட்டு அந்த 9 பேரும் நம்ம போட்டியில் கலந்துக்காக நின்றுக்க போகிறதில்ல, முயற்சி பண்ணுறோம் இல்லைங்களா? அதுபோல் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும். நம்ம 2 மாதம் கழித்து தான் நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக, அதாவது முயற்சி எடுப்பவன் தோற்பதில்லை.
முயற்சி எடுக்காதவன் ஜெயிப்பதில்லை. முயற்சி எடுங்க. ஒரு 2 மாதம் நீங்கள் தோல்வி அடைஞ்சாலும் தப்பு இல்லை, ஆனால் பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடித்தளம் இந்த மாசி மாதம். சரிங்களா? முயற்சி எடுங்க, நிச்சயம் இந்த மாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டம, அதாவது சனி ஒரு பக்கம் இருந்தாலும் லாப குருவாக இருக்கிறார். உங்களுக்கு நவகிரகத்திலேயே சுபகிரகம் குரு தான். குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு பார்த்தா கோடி நன்மை. குரு கொடுப்பார், எவர் தடுப்பார்? குரு கொடுக்கறது யாராலும் தடுக்க முடியாது. அந்த குரு பகவான் உங்களுக்கு அதாவது லாப குருவா இருக்கிறார். லாப குருன்னா என்ன? ஒரு ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துல குரு உக்காந்துருக்கிறதுனால அதுதான் உங்களுக்கு லாப குருவா இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாப குரு 11ஆம் இடத்துல இப்போ உட்காரல, 2024வது வருஷத்துல மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கே உங்களுக்கு வந்து குரு வந்து 11ஆம் இடத்துல உட்காந்துட்டாரு. அப்போ உக்காந்து இந்த 9-10 மாதம் எனக்கு ஏன் நல்லதை கொடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனி தான். ஏன்னா சனி தடுப்பார், எவர் கொடுப்பார்? சனி ஒரு விஷயத்தை தடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை மீறி கொடுக்குற சக்தி நவகிரகத்தில் யாருக்குமே கிடையாது. சரிங்களா? சனி பகவான் அந்த அஷ்டமத்து சனி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த லாப குரு இந்நேரம் நீங்கள் நினைச்ச இலக்கு அடைஞ்சிருக்கலாம். வீடு கட்டியிருக்கலாம், வெளிநாடு போயிருக்கலாம், படித்த படிப்புக்கு வேலை வாங்கியிருக்கலாம், கல்யாணம் பண்ணியிருக்கலாம், குழந்தை பாக்கி குறையில்லாமல் இருந்திருக்கலாம், மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்லா வாழ்ந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்கு லாப குருவோ உக்காந்து, ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த லாப குருவோ உக்காந்தும் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த 9-10 மாசமா எனக்கு நடந்தும் நான் நல்லா இல்லை. இப்போ நீங்கள் பொதுவாக யாராவது பார்த்தீங்கன்னா சொல்கிறவங்க நல்லா தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு ஒன்றும் செயலுக்கு வரலைங்களே, நடக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா அதுக்கு காரணம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி. அப்போ இது எப்போ முடியுது இந்த அஷ்டமத்து சனி? வர மார்ச் 29. அப்போ மார்ச் 29னா அடுத்தது உங்களுக்கு ஏப்ரல், மே. ஏன்னா உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி தான் குரு பயிற்சி. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் இந்த 1.5 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, ஏப்ரல் மாதம் ஒரு மாதம், மே மாதம் ஒரு 15. அப்போ கிட்டத்தட்ட இந்த 1.5 மாத காலம் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஏன்னா அப்போ அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு லாப குரு 11ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த டைமில் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணலாம், குழந்தை பாக்கி எதிர்பார்க்கலாம், படிப்பு எதிர்பார்க்கலாம், படிப்பு கொண்டு வேலை எதிர்பார்க்கலாம், அரசு இல்லையோ வெளிநாடு போகிறதுக்கோ ஆன்லைன் பிஸ்னஸோ சுயதொழில் செஞ்சு நஷ்டப்பட்டவங்க அந்த டைம் எல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் எந்த காரணத்துக்கு ஒன்றும் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ பொதுவாக குருவுடைய நட்சத்திரம் இந்த கடகராசிக்கு ஒரு பாதத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும்தான் கொடுத்துருக்கிறாரு கடகராசிக்கு.
அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சனியுடைய நட்சத்திரமான பூசம் நட்சத்திரம் 4 பாதங்களை சனி பகவான் கொடுத்துருக்கிறார். சனி பகவான் 4 பாதங்களை கொடுத்து அஷ்டமத்தை சனி கொடுத்து உங்களுக்கு அவஸ்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால கொஞ்சம் சூதானமாக கவனமாக இருங்க. அடுத்தது ஆயிலி நட்சத்திரம் 4 பாதங்களை கொடுத்துருக்கிறாரு இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், அதாவது வந்து சூரியனும் சனி பகவானும் புதன் பகவானும் 3 கிரகங்களும் ஒன்றா சேர்ந்து இன்னைக்கு கும்ப ராசியில இருக்கிறார். அப்போ உங்களோட ராசிக்கு எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து பார்க்கும்போது 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ அந்த 8ஆம் இடத்துல இருக்க வேண்டிய புதன் பகவான் உங்களுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கும் இந்த மாசி 15 வரைக்கும். அப்போ மாசி 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து புதன் பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பேசி தீர்த்துக்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயந்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தர ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் புத்தர பாக்கியம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான நேரம்தான். ஏன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அந்தந்த அதிபதி எங்கே உக்காடுறாரோ அதுக்கு தகுந்த பலனை தான் கொடுப்பார். ஒரு உதாரணம், நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபாய் வேலையில் இருக்கிறீங்கன்னா 1000 தானே சம்பளம் வரும். அதுக்கு 2000 ரூபாய் சம்பளம் எதிர்பார்த்தா வருமா? இல்லை இல்லை. அதுபோல் புத்தரஸ்தானத்துக்கு அதிபதி 5ஆம் இடத்துக்கு அதிபதி அதாவது செவ்வாய் பகவான் போய் 12ஆம் இடத்துல இப்போ மறைஞ்சு உக்காந்துருக்கிறார். ஏன்னா 6, 8, 12 ஒரு கிரகம் மறையக்கூடாது. குறிப்பாக 12ல் போய் மறையக்கூடாது. மறைஞ்சால் அந்த கிரகம் இங்கே வேலை செய்யாது. அதனால புத்தரஸ்தானத்துக்கு அதிபதி 12ல் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியத்துக்கு கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவார், பயப்பட வேண்டாம். இல்லை ரொம்ப வருஷமாக பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் கொஞ்சம் பெண்டிங்கில் தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் ஸ்தானத்துக்கு அதிபதி, ஏன்னா மாங்கலி ஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி பகவான் 8ஆம் இடத்துல அவர் இருக்கிறதுனால திருமணத்துக்கு நல்லா இருக்குது. திருமணத்துக்கு குறைபாடு கண்டிப்பாக சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா அது இல்லாத உங்கள் ராசிக்கு இப்போ 11ல் குரு இருக்கிறார். ஏன்னா கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். உங்களுக்கு குரு பார்வையே நல்லா இருக்குது. ரெண்டாவது திருமண ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார். இது ஒரு அருமையான ஒரு கிரக சேர்க்கை, கண்டிப்பாக நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இது வரைக்கும் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.